மலைய விட்டு எந்த கோலம்
பொன்னேரி சஞ்சாரிமே பொற்காலத்தை அண்ணரே இந்த வேலை வந்து தானையா வளைய விட்டு என் நண்பன் வந்து நில்லையா.
வலைய விட்டு எந்த கோலம் சேரம்மா.
என்ன சொல்லி அப்ப சோனாங்கி முடியாது வந்து ஆசாரியத்தானே
ஆ
ஏ,
சுவாமி கடிச்சு கொதறத நேரம் அப்படி கடுக்கையில ஆசாரி
ஆமா.
ஏ,
ஐயோ சாமி, ஐயோ சாமி, சாமி,
ஓய் யாருக்கப்பா ஆபத்து?
ஆபத்து ஆபத்துங்க சாமி, சாமி, எனக்கு தானுங்க சாமி, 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 சாமி,
ஏய் அப்பா தங்கவல்ல வியாபாரி, ஏன்
சுவாமி.
சாமி, சாமி.
இப்படி மேல்கால் பூரா காயமாக இருக்குது?
ஐயோ சாமி,
ஏன் இப்படி ஆளுங்க? யாருக்கு என்ன ஆபத்து?
ஏன் சாமி, சாமி பொழுதோ நேரம் மறுத்திருந்தாங்களா சாமி எஜமான சாமி ஒண்ணுக்கு அவசரமா வந்ததுங்க.
தூக்கம் அல்ல புது இடம்.
ஆமாங்க,
ஆமாங்க.
ஆனா
அதனால அப்படியே போனுங்களா சாமி.
தலைமூட்டை வேற இல்லாம போச்சுங்க.
அதனாலதான் போய் பார்த்தனுங்க. அந்த கல்லைனாலும் கொண்டு வந்து தலைக்கு வச்சு படுக்கலாம் சாமி எஜமான.
ஓ
பாருங்க இந்த நாய். ஐயோ ஐயோ சாமி, சாமி வருது வருதுங்க
எங்க வருது?
ஐயோ கடிக்க வருது,
சாமி, கடிக்க வருதுங்க, கடிக்க வருதுங்க சாமி.
என்ன வருது? எங்களை தவிர யாரும் எங்க அனுமதி இல்லாம கோட்டையை விட்டு வெளிப்பட்டு போக கூடாது.
வெளிப்பட போக கூடாது.
ஆமா,
ஏ
அப்படிங்களா சாமி?
இதற்கு பெயர் மூலியானது.
ஆஹா,
கடிச்சு போக கூடும், வெளி
ஆமா,
சரிங்க சாமி.
போயாத
எங்களோட நாய்.
ஆ
என்ன சொல்லி இந்த காயத்துக்கெல்லாம் பச்சளை வைத்தியமானது பண்ணிக்கொள் என்று பச்சளை வைத்தியமானது பண்ண சொல்லி ஆசாரிய மீண்டும் படுக்க வச்சாங்க.
ஆ சரி
ஆஹா
சரி.
அப்படி படுத்து உறங்க வைக்கல
ஆ
ஆமா ஆ
ஆசை ஐயோ கைக்கு கிடந்த வாய்க்கத்தானா போச்சே.
ஆஹா
தன் நாயை மட்டும் கவனம் இருந்ததுன்னா கல்லை கொண்டு வந்து தலை மேல போடுவோம் மட்டும் வேலையை முடிச்சிருப்பேன்,
ஆமா, இன்னார வேலை முடிச்சிடலாம்.
ஆமா ஆமா ஆ
வெளியே போயிருப்பேன் கமையாடு. ஐயோ அதை மட்டும் கொண்டு போயிருந்தேன்னா நான் ராசாவு,
ஐயோ. ஆமா.
ஆ
அப்ப என் பொண்டாட்டில் ஆணி ஆயிருப்பாளே.
ஆ
ஆனா இதுக்கெல்லாம் போச்சே என்று சொல்லி ஆசாரி கொஞ்ச நேரம் அப்படியே படுத்திருக்கிறார்.
ஏமாத்த போச்சு. ஆமா.
ஆ அடடே.
அப்படி படுத்திருக்க எங்க ஒன்னாமல சாமியை பார்த்தானே அம்மா நெத்தி மேலே நெத்திக்கு கைய வச்சு கைய வச்சு
ஆ
ஏய் கையா
சாமி அங்க நெத்திரைய நெத்திரைய செய்தாரே செய்தாரே
ஆஹா, நெத்து மேல
ஆமா,
நெத்து மேல கைய வச்சு
கைய வச்சு கையே வச்சு
எங்க தொங்கிட்டா
நெத்திரையில்
தொங்கிட்டா பாதி தூரே மன்னஞ்சாலே.
அப்புறம் மஞ்சம் அப்புறம் மஞ்ச கண்டாளியோ
கட்டாளிலே
கட்டாளிலே கண்ணங்கட்டாளிலே
சாமி துரே சாமி துரைய தூங்கையிலே தூங்கையிலே
அம்மா சப்ரமஞ்ச சப்ரமஞ்ச கட்டாளிலே கண்ணங்கட்டாளிலே
கட்டாளிலே கட்டாளிலே
அம்மா சாமி தூர சாமி தூர உறங்கையிலே கண்ண உறங்கையிலே.
என் பொன்மருத்தவன் நாமல சாமி எப்பத்தானே அந்த சப்பமஞ்ச கட்டாளிலே
ஆமா
சரி.
சரி.
என் சாமி தூரேதான் உறங்கோ அந்த நெத்திக்கு கையா வச்சு நித்திரையே
ஆமா செய்யும் போது
பார்த்தா அந்த ஆசாரி சுவாமி பொன்னாமல சுவாமி
ஆஹா
ஏனுங்க சுவாமி?
சுவாமி எஜமானே என்ன கூப்பிட்டு பார்த்தேன்.
அஷ்டமோகமா தூங்குறாங்க. ஆமா தூங்குறாங்க.
குரட்டை ஓட்டு தூங்குறாங்க சாமி.
ஆமா ஆ ஆ
அடடா, ஐயோ தன் நாயினால் அவளுக்கு நாசம் வந்து சேர்ந்தது, அவளுக்கு இந்த மூலியால மோசம் வந்து சேர்ந்து போச்சு.
சேர்ந்ததே.
அடடே.
இப்ப இருந்தா இந்நேரம் வளநாடு போயிருப்பேன்,
ஆ,
போயிருக்கலாமே.
எங்க ஊர் போயிருப்பேன் தலை கொண்டு எதுக்கு உள்ளே தேடி பார்க்கலாம்
ஆமாம்.
ஆஹா ஆமா
அப்படி என்று சொல்லி அப்படியே கோட்டைக்குள்ள சுத்தி பார்க்கறேன்.
ஆஹா
சுத்தி பார்க்கையில அந்த வளநாட்டு மாளிகைக்குள்ளதானே கத்தி சாத்தக்கூடிய மாளிகை இருக்குது.
அடடே. ஆம் இருக்குது.
அந்த மாளிகைக்குள்ள ஆயிரக்கணக்கான உறைவாள்கள் இருக்குது அரண்மனைக்குள்ள.
ஆ வாழ்க்கை இருக்குது. சரி.
ஆசாரி போய் பார்த்தேன், ஐயோ நம்ம நாட்டு பைத்தியக்காரன் ஒருத்தரும் கிடையாது.
ஆ ஏ யார் இருக்கிறா?
உரியில வெண்ணெய் வச்சுட்டு ஊரெல்லாம் தேடுறாப்பல இந்த மாளிகைக்குள்ளேயே இத்தனை கத்திகள் இருக்குது.
ஆமா ஆமா
அடடா.
இருக்குது பார்.
இதை கொண்டு போய் முன்னர கழுத்து மேல தலக்க ஓட்டா
ஒரு ஆமா. ஏ
போட்டா ஆகி போய் ஆ
வெட்டுன்னு துண்டு ரெண்டாயிரம். ஐயோ தலையெடுத்து சோழிப்பான பைய போட்டுக்கிட்டு
அடடா, எங்கேயால ஊடு
போட்டுட்டு ஆ
நம்ம ஊருக்கு போயிடலாம்,
போயிருவான்.
ஆமா ஆஹா ஆ
நம்ம ஊருக்கு போயிடலாம் என்று சொல்லி ஆசாரி அப்படியே அந்த கத்தி இருக்க வனத்துல வந்து எங்க ஆசாரிய பார்த்தானே
சரி.
ஆ
நம்மளுடைய உறைவாள் எடுக்க போறேன்,
ஆமா
கையில் எடுக்க.
உறைவாள் எடுக்க போகிறேன்.
ஆ
ஆனால் தாவர கவனிச்சு வளத்தில வாங்கி வந்திருந்த
ஆ
அடடா.
முகத்திலே வளர்த்திருந்த மூஞ்சி எலியானது பார்த்தது.
ஆமா.
ஆஹா ஆ
எதடா இவன் ஆசாரி இப்படி சூழ்ச்சியானது பண்ணிக்கிட்டு இருக்கிறானே என்று சொல்லி
ஆமா
சரி.
அப்ப வெங்கல சமுதாரி மேலே கட்டி குதிச்சு கட்டி குதிக்கையிலே
ஆமாம். அடடா,
ஆமா ஆமா போட்டுட்டேன்.
ஆசாரி கத்தி எடுத்தவன் கத்தி கால் மேல போட்டுக்கிட்டேன், கட்ட வரம் துண்டா போயிடுச்சு.
விரல் போய்.
ஆமா
ஐயோ சாமி,
ஓ
அப்படி ஐயா சாமி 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 எஜமானே, ஐயா சாமி எஜமானே, சாமி பெரிய சாமி, சாமி போகுதுங்க சாமி, சாமி
போகுது போகுது, ஓய் போகுதா?
என்னடா போகுது?
போகுதுங்க, சாமி சாமி போகுதுங்க
ஒரு பொரு என்ன போகுது? ஏன் போகுது?
சாமி, நத்தம் போகுதுங்க சாமி, சாமி
ஏப்பா என்னாச்சு?
என்னாச்சு?
ஏ
தூக்கம் வராதுங்க சாமி. சாமி அப்படியே மாலைகள் சாமி செத்து அப்படியே நடை விட்டுணுங்க சாமி.
சரி.
ஏ
அப்புறம் சாமி இந்த கத்தி சாத்தி மாலைக்கு போனுங்க சாமி. சாமி கத்தியெல்லாம் அப்படி சாத்தி இருந்ததுங்களா?
சரி.
அடடா இது அழகான கத்தியா இருக்குது, ஆனா நாமளும் இந்த மாதிரி ஒரு கத்தி செய்யலாமே சாமி.
ஆமா ஏ தொட்டு பார்க்கணுங்க.
சாமி போனுங்க சாமி. நான் ஒண்ணும் பண்ணலைங்க சாமி, சும்மா கத்தி எடுத்து பார்க்கலாம்னு இப்படின்னுங்க.
சரி.
ஐயோ சாமி உளுந்துருதுங்க சாமி.
உழுதுருச்சா?
ஆ காலு வாரம் துண்டா போச்சுங்க சாமி.
கட்டவர துண்டாய் போச்சு.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
அப்பா தங்கவல்ல வியாபாரி, வடநாட்டு மாளிகைக்குள்ள நாங்க இருக்கின்ற பொழுதோ எங்களை மீறி யாரும் வெளியே பட்டு போகக்கூடாது, அனுமதி இல்லாம யாரும் வாரக்கில்லை.
சரி. ஆஹா சரிங்க சாமி.
வல்ல வந்து காலம் காலம் இருந்தேன். ஆனா அனுமதி இன்றி யாரும் வெளியில வாரக்கில்லை.
ஆஹா
அதனால வியாபாரி இந்த காயத்துக்கெல்லாம் வைத்தியமானது பண்ணிக்கணும்.
சரிங்க சாமி. ஆ சரி.
இது போல அடுத்த முறை வரையிலே கத்தியானது பண்ணை கொண்டு வரலாம்ட்டு வந்து சொல்றீங்க.
ஆஹா சாமி. ஆஹா
இந்த குறைவானது வர்றையா எதையும் நம்பியை தவிர யாரும் எடுக்க முடியாது.
ஆஹா
ஏன் அப்படின்னு கேட்டா தட்டி கொட்டி செய்யவில்லை செய்யவில்லை, இது தச்சனோலை கண்டதில்லை கண்டதில்லை,
அப்படிங்களா சாமி? ஆ
இது தட்டி கொட்டி செய்ததில்லை செய்ததில்லை மாறே தச்சரோடு கண்டதில்லை கண்டதில்லை மாறே.
கொட்டி தட்டி செய்ததில்லை செய்ததில்லை, இது கொல்லோலை கண்டதில்லை கண்டதில்லை,
இது கொட்டி தட்டி செய்ததில்லை செய்ததில்லை மாறே கொல்லரோடு கண்டதில்லை கண்டதில்லை.
கூடலாம் பிறந்த கத்தி பிறந்த கத்தி, இது கொக்கமணி வாழுமானா வாழுமான,
இது கூட நல்லா பிறந்த கத்தி பிறந்த கத்தி மாறே கொக்கரண்டா வாழுமாதே வாழுமாதே.
கூடலாம் பிறந்த கத்தி பிறந்த கத்தி, இது கொக்கமணி வாழுமாது வாழுமாதே.
எங்க கூட நல்லா பிறந்த கத்தி பிறந்த கத்தி மாறே கொக்கரண்டா வாழுமாதே வாழுமாதே மாறே.
அம்மா சம்பவம் இந்த உரைவாளானதானே இது கூட பிறந்த கத்தி
சுவாமி ஆமா சுவாமி
எங்களோட இது கொக்கமணி வாழுமானாம் கொக்கமணி வாழுமானாம்,
கொக்கரமணே
ஆ
கொக்கரமணே
இது சேரா பிறந்த கத்தி.
ஆ
எவாறு எங்களுடைய வாழ்ந்த செல்வமணி பட்டாவு செல்வமணி பட்டாவு.
அடடா எங்க செல்வமானே பட்டா, எங்க செல்வமானே பட்டா.
இந்த உரை வாழத்தை எவாரி நானும் என் தம்பியை தவிர யாரும் எடுக்க முடியாது.
சாமி சரிங்க சாமி.
ஆனா இந்த காயத்துக்கெல்லாம் வைத்தியம் பண்ணி படுத்து தூங்கு என்று சொல்ல இந்த ஆசாரி வந்து காயத்துக்கெல்லாம் வைத்தியமானது பண்ணிட்டு குரு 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 படுத்திருக்க.
ஆ நல்லதுங்க சாமி. ஆமா ஆஹா ஆமா ஆமா
ஐயோ வெண்ண திரண்ட வாரப்ப தாலி உடைஞ்சாப்பலே அப்பளையா நாயினால் நம்ம நாசம் வந்து சேர்ந்தது.
வலி பாவம். ஏ அடடா
இத்தனை கத்தி இருக்குது.
ஏ
இந்த கத்தி எடுத்து கொண்டு போய் கலப்பி மேல சதக்கல் போட்டிருந்தா வேலை முடிஞ்சு போச்சு.
வச்சிருந்தா கூட போதுமே.
ஐயோ கத்தி கையில எடுத்து போட்டோமே, வெற்ற கொண்டு இப்படி வேலை வந்தது.
ஐயோ அடடா
என்னவா சாமிதான் கஜமாக்குறேன்னு சொன்னா அவங்க உறைவாள் அதை விட இருக்குது வாரணமலை.
ஆமா அடடா ஏ சரி
இப்படி எல்லாம் பண்ணுது என்ன சொல்லி ஆசாரி அப்ப வெளியா வெளியாகும் எப்படியாவது கொண்டு போறோம் என்ன சொல்லி தந்தரங்க சூழ்ச்சியான வழி பார்க்கிறேன்.
அடடா ஆ ஆமா ஏழொன்னு வாகல.
ஒன்னா பண்ணி வேலையாகலை. பாடி பாடி போவர்க்கு பால்
ஆடி பாடி பாவக்கு பார் மங்களம்
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம்
ஆடி பாடி பாவக்கு பார் மங்களம்
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.